குருவாழ் குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் மகர ராசி சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் கண்ணாமங்கலம் சேட்டுதோரின் பணிவான வணக்கம். நாம் இப்போது காண இருப்பது ஆங்கில மாத பலனசியில் ஆங்கில மாத பலனசியில் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மாதம் உங்களுக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் முக்கியமாக அந்த மறு திருமணம் செய்வதாக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மறு திருமணம் நடக்குமா நடக்காதா, நடப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை நான் கடைசியில் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஓகே, இப்பொழுது மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு ஏற்றமிக மாதமாக தான் இருக்கப் போகிறது. குடும்பத்தில் இருந்த சின்ன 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 பிரச்சனைகள் எல்லாம் விடுவுக்கு வரப்போகிறது. பொருளாதாரம் ஓரளவு கை கொடுக்கும், ஒரு நல்ல பேர் கிடைக்கும். நாலு பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் நல்லா மதிப்பு மரியாதை பெயர் உயரும். குடும்ப பெண்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உயரும், கையிருப்பு உயரும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல நல்ல செய்திகள், பொருளாதார உதவிகள்லாம் கிடைக்கும். தாய்வழி உறவு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்திலும் நான்காம் இட அதிபதி தசாபுதி நடக்குமானால் கண்டிப்பாக தாய் வழிட்டு வர வேண்டிய சொத்து பணம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வரும். இது சுய சுய ஜாதகத்தை பார்த்துக்கொள்ளலாம். இது ஒரு கோச்சார பலனை ஒரு நூற்றி பத்து பேர் நடக்கும். மீதி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு இரண்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார், குரு பகவான் இருக்கிறார். இதுவரையில் இல்லாத அளவுக்கு குடும்பத்தில் ஒரு மேன்மை தான் உங்களுக்கு. திடீர்னு பணம் எங்கேருந்து வருமோ தெரியாது, ஏதாவது ஒரு பணம் வரும், சமாளிக்க. அதே போல் கடனும் அதே இது செலவும் திடீர் திடீர்னு வரும். அதனால் அதையும் கொடுக்க கொடுத்து சமாளிப்பீங்க. அதேபோல் உங்களுடைய வாழ்க்கையில் மூன்றாம் இடத்தில் சனி இருப்பது வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் மெல்ல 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 விலகும். எங்கே போனாலும் ஒரு காரியம், ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, போகிற காரியம் நடக்க மாட்டேங்குது, சும்மா அலையா நாய் மாரி லொலோலோடு அலையத்தாக்குது, அதிலே மன உடச்சல், டைம் வேஸ்ட்டு, இப்படி இருக்கிறீங்களா? போக போக உங்களுக்கு சரியாக வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு போகிற காரியம் ஜெயமாகும். அதனால் வந்து வருத்தப்படாமல் நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறில் சுக்கிரன் குரு இருப்பது தொழில் புது புது தொழில் தொடங்கவோ, தொழிலில் இருந்த பொறாமல் புச்சிருப்போ எல்லாம் விலகி தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு நல்ல தொழில் அமையும். ஒரு தொழிலாக ரெண்டு தொழிலாக இடம் மாறிட்டே இருக்கிறேன்னு சரியாக தொழிலாக அமையலை அப்படின்னு வேதனைப்படுபவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு நல்ல தொழில் அமையும், பர்மனெண்ட் ஆகும். டெம்பரரியாக இருக்கிறவங்க கூட ஒரு பர்மனெண்ட் ஆகும். பெண்களால் ஒரு ஆதாயம், குருவால் ஒரு ஆதாயம், தெய்வத்தால் ஒரு ஆதாயம், நண்பர்களால் ஒரு ஆதாயம், சகோதர சகோதரிகளால் ஒரு ஆதாயம், இப்படி ஒரு ஆதாயம், இப்படி பல விதத்தில் உங்களுக்கு ஆதாயம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. வருத்தப்பட வேண்டாம். ஆரோக்கியம் மேம்படும். எதிரி தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிவிடும். அதனால் எதிரி தொல்லை, ஆரோக்கியம், கடன் தொல்லையிலிருந்தும் நீங்கள் விடுபட போகிறீங்க. இருக்கிற கடனை அடைக்க போகிறீங்க. நகை வச்சுருந்தாலும் மூக்க போகிறீங்க. சொத்து கித்து அடமானத்தில் வச்சுக்கிறீங்களா, அதையும் மூட்டுடுவீங்க. இப்படி பலவிதமான வழியில் இருக்கும் சிக்கலில் மாட்டிக்கொண்டு இருக்கும் எங்களுக்கு ஒரு இந்த மாதம் ஒரு விடுதலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி உங்களுக்கு ஒரு விடுதலை இந்த மாதம். உங்கள் ராசிக்கு ஏழில் சூரியன் புதன் அமைந்திருப்பது திருமணம் கண்டிப்பாக ஒரு ஏற்பாடு நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பாடாக நடக்கும். நண்பர் மூலியமாகவும் உறவினர் மூலியமாகவும் திருமணம், அதாவது ஆண்களுக்கு பெண் அமையும், பெண்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தது நல்ல இடத்துல மாப்பிள்ளை, பேங்க் வேலை மாப்பிள்ளை, மத்திய அரசு மாப்பிள்ளை, அது இந்த மாதிரி ஒரு அமைய வாய்ப்பு இருக்கிறது. தொழிலதிபர் மாப்பிள்ளை கண்டிப்பாக உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் திருமணம் கைகூடும். சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்கும். ஒரு வீடு கிரக கிரகப்பிரவேசம் நடத்து, இல்லை சுப நிகழ்ச்சிகளை அடிக்கடி போய் கலந்துக்கிறது, இந்த மாதிரி சுப செலவுகள் நிறைய உங்களுக்கு வந்து கொண்டு தான் இருக்கும். அது சமாளிக்க திறமை உங்களுக்கு இருக்கிறது. அப்பா வழியில் ஒரு ஆதாயம், அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம், அரசு வேலை தேடுபவர்களுக்கு ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசு வேலை இருப்பவர்களும் அலுவலர்களுடைய சப்போர்ட்டு, அது மட்டும் இல்லை நண்பர்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும். இல்லை ஒரு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்களுடைய அரசாங்க வழி உதவியும், நண்பர்கள் வழி உதவியும், அதேபோல் மாமன் வழி உறவும் சிறப்பாக இந்த மாதம் இருப்பதனால் உங்களுக்கு எல்லாமே ஒரு மேன்மையாக என்று சொல்லலாம். உங்களுடைய எட்டில் கேது பகவான் அமைந்திருப்பது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அது உறவினர் யாராவது உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் அதை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டி வரும். அது அதனால் உங்களுக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. அதிக வேகம் போகாதீங்க, மெதுவாக போங்க. சின்ன சின்ன எலக்ட்ரானிக் பொருள் வீட்டில் எல்லாம் பழுதடைய வாய்ப்பு இருக்கிறது. வண்டி பழுதடைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் ஒரு பாதிப்பு இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. உடம்பு ஆரோக்கியத்தில்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வயிறு பிரச்சனை கொஞ்சம் காட்டுது. அடி வயிறில் கொஞ்சம் அதனால் பிரச்சனை காட்டுறதுனால கூடுமான வரையில் குளிர்ச்சியான பொருளை சாப்பிடுங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய பொருளை சாப்பிடுங்க. பழங்களை அதிகம் சாப்பிடுங்க. மோர் அதிகம் குடிங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். தெய்வத்தினுடைய அனுகூலம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு அரசு வேலை, யூனிஃபார்ம் போட அரசு வேலை செய்பவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு, ப்ரொமோஷன்.
இடமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. தம்பியால் ஒரு ஆதாயம், பங்காளியால் ஒரு ஆதாயம் இந்த மாதம் இருக்கிறது. குடும்ப உங்கள் அதை நல்லபடியாக விரோதம் பண்ணிக்காமல் பேச்சுவார்த்தை மூலியம் உங்களுடைய ஆதாயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய தண்ணி சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமோகமாக இருக்குது. உணவு சம்மந்தப்பட்ட தொழில், தண்ணி சம்மந்தப்பட்ட தொழில், இல்லை நேவியில் வேலை செய்கிறவங்க, அதெல்லாம் ஒரு ஸ்டாப்பாக சிறப்பாக இருக்கிறது. அதேபோல் சொந்தமாக ஒரு தொழில் செய்யணுனாக்கா ஹோட்டல் வைக்கிறது, டீ கடை வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் கடை வைக்கிறது, காய்கறி கடை வைக்கிறது, மளிகை கடை வைக்கிறது, இந்த மாதிரி சாப்பிட்ற பொருள் ஏதாவது சொந்தமாக செய்யணும்னு நினைக்கிறேங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப நாளாக அடிமையாக ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமே, நம்ம எப்போ முதலாளி ஆக போகிறோம் அப்படின்ற யோசனை பண்ணுறவங்களும் கண்டிப்பாக இது ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். உணவு சம்மந்தப்பட்ட தொழில் இருக்குது. இல்லை பார்ட்னராக செய்யணுன்னா கூட செய்யலாம், எந்த குறையும் இல்லை. பார்ட்னரும் இன்னும் சிறப்பாக இருக்கிறது. ஏற்கனவே பார்ட்னர் செஞ்சுட்டு இருக்கீங்களா, இருந்தாலும் இன்னொரு ஒரு இன்னொரு பிரான்ச் நீங்கள் விரிவுபடுத்தி டெவலப் பண்ணலாம். அதுக்குண்டான வாய்ப்பும் அருமையாக இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் தொழில் செய்பவர்களுக்கும் வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆதாயமும் குடுகுலமாகவும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. அதனால் நீங்கள் தொழில் பொறுத்தவரையில் அமோகமாக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் அரசு வேலைக்கு தான் எக்ஸாம் எழுதியிருந்தீங்களா, உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு வரும். இல்லை எழுத போகிறீங்களாலும் நல்லபடியாக எழுதுவீங்க. அரசு வேலைக்கு உண்டான ஒரு ஆதாயம் அனுகூலம் வேலைக்கு அருமையாக சிறப்பாக இருக்கிறது. அதேபோல் மறு திருமணம் சொன்னேன் இல்லையா, மறு திருமணம் செய்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு இந்த மாதம் வரும். ஏற்கனவே முதல் வாழ்க்கை தான் ரொம்ப கஷ்டத்தை போயிடுச்சு, ரெண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாமா வேண்டாவா அப்படின்ட்டு ஒரு தவிப்பில் யோசனையில் இருப்பீங்க நீங்கள். கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். நண்பர் மூலியமாக வரும், மூலியமாக கண்டிப்பாக வரும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், பழைய சிவன் கோயில் எங்கே இருக்குது பாருங்கள், பக்கத்து அருகாமையில், அங்கே சென்று உங்கள் பெயருக்கும் பெயர் ராசிக்கும் பெயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு நெய் விளக்கு தீபம் போட்டு வாங்க. பழைய சிவன் கோயிலில் மறு திருமணம் பாருங்க. முப்பது நாளில் உங்களை அங்கே போயிட்டு வந்து முப்பது நாள்லேயே உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டுருக்க, என்னங்க ஐயா நாங்களும் செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத கோயில் இல்லை, பண்ணாத செக்கப் இல்லை, ஹாஸ்பிட்டலில் எல்லாமே பார்த்துட்டோம், எதுக்குமே வாய்ப்பு இல்லைங்களா ஐயான்னு மனம் தளராதீங்க, தைரியமாக இருங்க. கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியலையே என்று வருத்தப்படும் நீங்கள். ஒரு நல்ல செய்தி நிகழ்ச்சி இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும். அதுக்காக வந்து நீங்கள் முயற்சியை கைவிடாமல், சமுதாயத்தில் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியும் கவலைப்படாமல் சிறப்பாக தெம்பாக இருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் அதை பற்றி வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கூடிய சிறைவில் கூடிய விரைவில் அம்மா அப்பா ஆகிற யோகம் உங்களுக்கு இருக்கிறது, வருத்தப்பட வேண்டாம். ஆகவே உங்களுடைய வருமானத்தில் அதாவது எவ்வளோ வருமானம் வருது, வருமானத்தில் ஒரு குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதோ, இல்லை படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நோட் புக், பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் இது மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்குறதோ, இதை ஒரு உதவி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு உடனடியாக புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.